ஹலோ நடல் கைஸ், நான் உங்கள் கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 69 படத்தை யார் டேரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்ம் நியூஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 69 படம் ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் தளபதி 69 படம் எந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஏதாச்சும் இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா அப்டேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் ஆல்ல போட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்து போட போகிற முக்கியமான சினிமா அப்டேட்ஸ்லாம் உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டீஸ் வரும். ஸோ let's go, வாங்க நம்ம கண்ட்ரோல் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 69 படத்தை யார் டேரக்ட் பண்ண போகிறாங்க எல்லாமே பேசியிருப்பாங்க. ஹெச் வினோத் தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 69 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் பண்ண போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தளபதி ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாளை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ 10 நாளைக்கு ஒரு 5 நாளைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இந்த கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 69 அப்டேட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அப்டேட் தான் கிடச்சிருக்கு. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேரக்ட் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் விஜய் பிறநாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தை யார் தயாரிக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிவி என்டர்டைன்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தயாரிக்க போகுது. அந்த டிவிவி என்டர்டைன்மெண்ட் வந்து ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 69 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறக்க பண்ண போகிறாங்க. அந்த தளபதி 69 படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் படம் தான். அந்த படம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் படமாக தான் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வரப்போறாரு, ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லாவே தூக்கி விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தான் தளபதியாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி அப்டேட்ஸ் அதுக்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சுங்க. நான் நாளைக்கு இன்னொரு நல்ல அப்டேட் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you. நான் உங்கள் கார்த்தி.